சென்னை உயர்நீதிமன்ற 50வது தலைமை நீதிபதி சஞ்சீவ் பானர்ஜி. சென்னை, டிசம்பர் 31. சென்னை உயர்நீதிமன்ற 50வது தலைமை நீதிபதியாக சஞ்சீவ் பானர்ஜி நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஏ. பி. சாஹி பதவியேற்றார். இவர் வியாழக்கிழமை டிசம்பர் 31 ஓய்வு பெற்றார். முன்னதாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பதவிக்கு கொல்கத்தா உயர்நீதிமன்ற இரண்டாவது மூத்த நீதிபதியாக இருக்கும் சஞ்சீவ் பானர்ஜி நியமிக்க உச்சநீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரைத்தது. இதனை மத்திய சட்டத்துறை ஏற்றுக் கொண்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தது. இதை ஏற்றுக் கொண்ட குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக சஞ்சீவ் பானர்ஜியை நியமித்து வியாழக்கிழமை உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதற்கான அறிவிப்பை மத்திய சட்டத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் 50வது தலைமை நீதிபதியாக சஞ்சீவ் பானர்ஜி விரைவில் பதவியேற்க உள்ளார். 1961ஆம் ஆண்டு நவம்பர் 2ஆம் தேதி பிறந்த சஞ்சீவ் பானர்ஜி கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் சட்டப் படிப்பை முடித்தார். 1990ஆம் ஆண்டு வழக்குரைஞராக பதிவு செய்தார். கொல்கத்தா, தில்லி, அலகாபாத் என்ற பல்வேறு உயர்நீதிமன்றங்களில் வழக்குரைஞராக பணியாற்றியுள்ளார். இவர் சிவில், கம்பெனி சட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான வழக்குகளில் நிபுணத்துவம் பெற்றவர். வருங்கால வைப்பு நிதிக்கு 8.5% வட்டி. புதுதில்லி மத்திய நிதி அமைச்சகத்தின் அனுமதிக்கு பிறகு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதிக்கு இபிஎஃப் 2019-2020 நிதியாண்டுக்கு 8.5% வட்டி வழங்க மத்திய தொழிலாளர் நல அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து உயரதிகாரி ஒருவர் கூறியதாவது: வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் இபிஎஃப் 6 கோடி தொழிலாளர்கள் சந்தாதாரர்களாக உள்ளனர். அவர்களுக்கு 2019-2020 நிதியாண்டுக்கு 8.5% வட்டியை வழங்க மத்திய தொழிலாளர் நல. மாநில மனித உரிமைகள் ஆணையத் தலைவராக நீதிபதி எஸ். பாஸ்கரன் பொறுப்பேற்பு. சென்னை, டிசம்பர் 31. மாநில மனித உரிமைகள் ஆணையத் தலைவராக சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி எஸ். பாஸ்கரன் வியாழக்கிழமை பொறுப்பேற்றுக் கொண்டார். தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையத் தலைவராக இருந்த நீதிபதியான டி. மீனாகுமாரியின் பதவிக்காலம் கடந்த 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்துடன் முடிந்தது. அதைத் தொடர்ந்து ஆணைய உறுப்பினராக இருந்த நீதிபதி துரை ஜெயச்சந்திரன் பொறுப்புத் தலைவராக பதவி வகித்து வந்தார். ஆணையத் தலைவர் பரிந்துரை செய்யும் தேர்வுக்குழுக் கூட்டம் முதல்வர் எடப்பாடி கே. பழனிசாமி தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. தலைவர் சிவனுக்கு ஓராண்டு பதவி நீட்டிப்பு. பெங்களூரு, டிசம்பர் 31. இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் இஸ்ரோ தலைவர் கே. சிவனுக்கு ஓராண்டு பதவி நீட்டிப்பு அளிக்கப்பட்டுள்ளது. நியமனங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் குழு இந்த முடிவை எடுத்துள்ளது. இதன்படி அவர் 2022ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி வரை இஸ்ரோ தலைவர் மற்றும் செயலர் பதவியில் தொடருவார்.
முன்னதாக கடந்த 2018 ஜனவரி 10ஆம் தேதி கிரண் குமாரை தொடர்ந்து இஸ்ரோ தலைவர் பொறுப்பை சிவன் ஏற்றார். அவரது பதவிக்காலம் 2021 ஜனவரி 14ஆம் தேதியுடன் முடிவடைவதாக இருந்தது. இந்நிலையில் ஓராண்டு பதவி நீட்டிப்பு அளிக்கப்பட்டுள்ளது. ஹிமாச்சலப் பிரதேசம் மணாலிக்கு அருகே வியாழக்கிழமை நீண்ட வரிசையில் வந்திருந்த சுற்றுலாப் பயணிகளின் வாகனங்கள். ஆங்கில புத்தாண்டு பிறப்பை கொண்டாட அதிகளவில் சுற்றுலாப் பயணிகள் அங்கு குவிந்துள்ளன. ரயில்வே வாரிய புதிய தலைவர் சுனித் சர்மா. புதுதில்லி, டிசம்பர் 31. ரயில்வே வாரியத்தின் புதிய தலைவர் மற்றும் தலைமைச் செயல் அதிகாரியாக சிஇஓ சுனித் சர்மா நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் கிழக்கு ரயில்வே பொது மேலாளராக பணியாற்றி. தென்கொரிய தலைநகர் சியோலில் அந்நாட்டு ராணுவத்தின் மூத்த தளபதியிடமிருந்து வியாழக்கிழமை நினைவுப் பரிசு பெற்றுக் கொண்ட இந்திய ராணுவ தலைமை தளபதி எம். எம். நரவனே, தனது 3 நாள் தென்கொரிய பயணத்தின் போது அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் உள்ளிட்டோருடன் இரு தரப்பு ராணுவ ஒத்துழைப்பு குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார் நரவனே. மே 4 முதல் சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு. புதுதில்லி, டிசம்பர் 31. மத்திய இடைநிலை கல்வி வாரிய சிபிஎஸ்இ 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மே 4ஆம் தேதி முதல் ஜூன் 10ஆம் தேதி வரை நேரடி தேர்வு முறையில் நடத்தப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் ரமேஷ் போக்ரியால் வியாழக்கிழமை தெரிவித்தார். டெஸ்ட் தரவரிசை: ஆறாவது இடத்தில் ரஹானே, முதலிடம் பிடித்தார் கேன் வில்லியம்சன். துபை, டிசம்பர் 31. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியின் கேப்டனாக இருக்கும் ரஹானே ஐசிசி டெஸ்ட் தரவரிசையில் பேட்ஸ்மேன்கள் பிரிவில் ஐந்து இடங்கள் முன்னேறி ஆறாவது இடத்துக்கு வந்துள்ளார். India, Australia, New Zealand, Pakistan, Ilangai, தென்னாப்பிரிக்கா அணிகளின் டெஸ்ட் ஆட்டங்கள் நிறைவடைந்த நிலையில் புதிய தரவரிசையை ஐசிசி வியாழக்கிழமை அறிவித்தது. அதன்படி பேட்ஸ்மேன்கள் பிரிவில் இந்திய கேப்டன் விராட் கோலி இரண்டாவது இடத்திலேயே நீடிக்கிறார். ரவீந்திர ஜடேஜா 11 இடங்கள் முன்னேறி 36வது இடத்துக்கு வந்துள்ளார். ஒலிம்பிக் ஹாக்கி வீரர் ஹிண்டோ மறைவு. ரூர்கேலா, டிசம்பர் 31. இந்திய முன்னாள் ஹாக்கி வீரர் மைக்கேல் ஹிண்டோ 73 வயது மூப்பு காரணமாக ஏற்பட்ட உடல் நலக் கோளாறுகளால் ஒடிசா மாநிலம் ரூர்கேலாவில் வியாழக்கிழமை காலமானார். இவர் 1972 முனிச் ஒலிம்பிக்கில் வெண்கலப் பதக்கமும், 1975இல் உலகக் கோப்பை போட்டியில் சாம்பியன் பட்டமும் வென்ற இந்திய அணியில் அங்கம் வகித்தவர் ஆவார். 1972இல் அர்ஜுனா விருது வழங்கி ஹிண்டோ கவுரவிக்கப்பட்டிருந்தார். தடுப்பாட்ட வீரரான ஹிண்டோ முனிச் ஒலிம்பிக்கின் போது இந்திய அணிக்காக மூன்று கோல்கள் அடித்துள்ளார். அவரது மறைவுக்கு ஹாக்கி இந்தியா அமைப்பும், ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக், இந்திய ஹாக்கி அணி முன்னாள் கேப்டன் திலீப் திர்கே உள்ளிட்டோரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.